சமையலறையானது வாஸ்துபடி இல்லாமல் போனால் என்ன நேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய சமையலறை எந்த திசையில் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நாள்தோறுமே தன் கணவருக்கு இது பிடிக்கும், தன் பிள்ளைகளுக்கு இது பிடிக்கும்னு பார்த்து பார்த்து அறுசுவை உணவுகளோடு ஆரோக்கியமான உணவுகளையும் வழங்குவதிலேயே தன் வாழ்நாளில் பாதி நாட்களை சமையலறையிலேயே கழித்து விடுறது பெண்களுக்கு நிலை. அப்படி அவர்கள் இருக்கும் சமையலறையானது தென்கிழக்கு மூலையில் வாஸ்துபடி சரியான இல்லாமல் போனால் என்னென்ன விஷயங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சமையல் ருசியற்று போகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் குறைந்துவிடும். பெண்களுக்கு தொப்பை விழுந்து விடும். கை கால்களில் அடிக்கடி சுட்டு கொள்வாங்க. பெண்களுக்கு உடல் உபாதைகள் அடிக்கடி நேரிடும். இந்த பிரச்சனைகள் உங்கள் வீட்டில் இருக்கா? இது உங்கள் மனைவியின் பிழை இல்லைங்க. உங்கள் வீட்டில் தென்கிழக்கில் சமையலறை இல்லாமல் போனது தான் இதோட பிழை. பெண்கள் வீட்டை பராமரிக்கிறதுனால தான் ஆண்கள்னால பல துறைகளில் சாதிக்க முடியுது அப்படின்னா அதுதான் உண்மை. ஒரு பெண்ணோட நிர்வாகம், ஆளுமை, திறமை அவளை சார்ந்தது மட்டும் இல்லைங்க, அவள் முழு நேரமும் அடைந்து கிடக்கும் சமையல் அறையை சார்ந்தது. தங்கள் வீட்டில் தென்கிழக்கில் சரியான அமைப்பில் சமையல் அறை இருப்பின் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கோட பெண்கள் வலம் வருவாங்க அப்படிங்கிறதுல எந்தவித ஐயமுமே கிடையாதுங்க. அதனால ஒவ்வொரு பெண்களுக்குமே சமையலறை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வீடுகளில் நாங்கள் இந்த புது வீட்டுக்கு போனதுலேருந்து வீட்டில் சமைக்கிறதே கிடையாதுங்க. எப்போ பார்த்தாலும் ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு உங்கள் வீட்டில் இந்த நிலமை இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். அதுக்கு காரணம் இந்த வாஸ்து பிரச்சனையாக கூட இருக்கலாம். ஏன்னா நமக்கு அந்த சமையல் அறைக்குள்ளே போனாலே சமைக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டு சுத்தமாக இருக்காதுங்க. அதனால நமக்கு இப்படி ஒரு தாட்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சமையல் அறையில் சமைக்க சமைக்கவே நமக்கு திடீர்னு எமர்ஜென்சியாக ஏதாவது ஒரு வேலை வந்துடும். சமையலை பாதியிலேயே நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சமையலை நம்ம ஹோட்டலில் அதிகமாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் பெண்களுக்கு. அது மற்ற எல்லா வேலைகளையுமே அவங்க செஞ்சிடுவாங்க. பட் அந்த சமையல் வேலை மட்டும் சோம்பேறித்தனம் வந்துடும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை அசால்ட்டாக விட்டுறாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.